நம்ம நிறைய பக்தர்கள் இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பகவானை பக்தி பண்ணுறது உண்டு. நாம தான் சொல்லுவோம், எல்லாருக்கும் காமனாக உள்ளது நாம. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அபிப்பிராயம் இருக்கும். நமக்கு பிடிச்ச அபிப்பிராயம் இன்னொருத்தர்கிட்ட இருக்குமான்றது சொல்ல முடியாது. அதுக்காக அவங்க பக்தியெல்லாம் நம்ம குறை சொல்லிடவே முடியாது. அப்போ நமக்கு என்ன ஒரு பாடம்னா, யார்கிட்டையும் குறை பாத்திரவே கூடாது. எல்லாம் பகவான் மேலே தான் அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் பக்தி பண்ணுறாங்க. அதை வந்து குறை சொல்கிற அதிகாரம் நமக்கு கிடையாதுன்றதை பகவான் சொல்கிறது உண்டு. அது மட்டும் இல்லை, ஒரு தப்பு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்னா பகவான்கிட்ட கேட்கணும். நான் தப்பு செஞ்சிட்டேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, தெரிஞ்சு தான் தப்பு செஞ்சேன், மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த தப்பு வராமல் என்னை பார்த்துக்கோங்க அப்படின்ற சொல்கிற ஒரு மனசு நமக்கு வரணும். தப்பு செய்கிறது மனுஷ குரங்கு தான். யாராக இருந்தால் கூட அதிலிருந்து மீள முடியாது. ஏன்னா சாதாரண மனுஷர்கள் தானே நம்ம. ஏன்னா நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு நடக்கலைன்னா கோபம் வந்துடுது, அதுக்கப்புறம் எண்ணம் வருது, வார்த்தைகள் வந்துடுது, ஆக்ஷன் வந்துடும், எல்லாம் வந்துடும். அதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு கோபம்னு வந்துருச்சுன்னா நம்ம எப்படிலாம் வாய் விட்டு திட்டுவோம், என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஆனால் மனசுன்னு ஒன்று, ஒரு பகவான் மேலே ஈடுபாடு இருக்கிற மனசு என்னென்னா அந்த தப்பு செஞ்ச பிறகு வருத்தப்படும். இதெல்லாம் நமக்கு இயல்பாக நடக்கிறது தான். பகவான்கிட்ட போய் வேண்டணும், இந்த மாதிரி தப்பு நாக்கால் நான் யாரை வஞ்சேனோ அவர் கூட ஓ மேலே யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. அவர் வாக்காலையும் நாமா சொன்னவரை போய் நான் வஞ்சிட்டேனே, சத்தம் போட்டேனே, என்னை மன்னிச்சிரு பகவான், இந்த தப்பை இனிமேல் என்ன செய்ய விட்டுடாத. ஏன்னா கோபன்றது பளீர்னு வந்துச்சுன்னா அதோட ஸ்பீடு வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. அவ்வளோ வேகத்தில் வரும், டப்புன்னு அழிச்சிரும். அதோ இங்கிலீஷில் ஒரு வார்த்தை உண்டு, இம்பல்ஸ்ன்னு. அவுட் ஆஃப் இம்பல்ஸ் வந்து வேகமாக வரும், அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த உணர்ச்சின்றது அவ்வளோ ஸ்பீடு இருக்கும். நம்ம ந நிப்பாட்டணும்னு நினச்சா கூட அது நிப்பாட்ட முடியாது. அவ்வளோ ஸ்பீடாக வந்து அந்த தப்பை செய்ய வச்சுட்டு போயிடும். அதுக்கு பிறகு மனசு லோ லோன்னு அதுக்கு வருத்தப்படும். அப்போ நம்ம கண்ட்ரோலில் நாமளே இல்லை. நம்மளை யாரால் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அவரால் முடியும். அது எப்படி அவர் வந்து நம்மளை வந்து அவர் வந்து கண்ட்ரோல்டாக வைக்கணும்னா அவரோட நாமாவான யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெயம் குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். யோ.